பல்வேறு இயக்கத்தினர் இங்கே நாம் பேசியிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். இங்கே பேசிய அத்தனை பேரும் ஒரே கருத்துல ஒரே ஒருமித்த உணர்வோடு இருக்கிறோம் என்று சொன்னால் மது இல்லா ஒழியணும் அப்படின்ற ஒரு கருத்துல உடன்பாடோடு இருக்கிறோம். உதாரணத்துக்கு சசி பெருமாள் ஐயாவை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு ஒன்பதாவது ஆண்டு நினைவேந்தலை நாம் இன்றைக்கு கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது இன்னைக்கு நீங்க மதுவிலக்கு கொண்டு வாங்க, கொண்டு வராம போங்க, படிப்படியா பண்ணுங்க, இல்லை மூடுங்க, மூடாம போங்க, கூட கேட்டு போங்க. ஆனா இந்த அரசு ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் இருக்குல்ல, இந்த போலீஸு, நிர்வாகம், அரசு துறை, இதனுடைய செயல்பாடு இருக்குது இல்ல, இது எந்த அளவிற்கு இந்த அதிகார வர்க்கத்தினுடைய, போலீசினுடைய, நிர்வாகத்தினுடைய செயல்பாடுகள் எந்த அளவிற்கு மிக மோசமாக இருக்கிறது என்பதை வந்து சுட்டிக்காட்டணும்னு நினைக்கிறேன் நான். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒரு சாராய, ஒரு மதுபான கடை. அந்த கடை எங்க இருக்கு? உன் விதியிலேயே இருக்குது. என்ன இருக்குது? பள்ளிக்கூடங்கள் பக்கத்துல, கோவில் பக்கத்துல, மருத்துவமனை பக்கத்துல டாஸ்மாக் கடை திறக்கக்கூடாது ஒரு விதி. ஆனா எங்க பள்ளிக்கூடம் இருக்கோ, எங்க கோவில் இருக்கோ, எங்க மருத்துவமனை இருக்குதோ அங்கதான் டாஸ்மாக் கடையை திறக்கிறான். அதுக்கு போலீஸ் அனுமதி கொடுக்குது, உள்ளாட்சி நிர்வாகம் அனுமதி கொடுக்குது, எல்லா நிர்வாகம் அனுமதி கொடுக்குறான். அதை எதிர்த்து அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற அந்த மக்கள் போராடுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் போராட்டம் தொடங்குது. ஒரு கட்டத்தில் அவங்க உயர் நீதிமன்றத்தில் போய் பெட்டிஷன் போடுறாங்க. உயர் நீதிமன்றம் ஒரு காரணம் சொல்லி அந்த கடையை அகற்ற வேண்டும் என்று சொல்லுது. கடையை மூட சொல்லலை உயர் நீதிமன்றம், கடையை அகற்றணும்னு சொல்லுது. அப்பயும் கடையை அகற்றல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாள் போராட்டம். எதுக்கு? ஒரு கடையை, ஒரு கடை, பள்ளிக்கூடம், மசூதி, கோயில், மருத்துவமனை, இது பக்கத்தில் ஒரு கடை இருக்குதுன்னு சொன்னா அந்த கடையை மூடுங்கப்பா அப்படின்னு ஒரு போராட்டம். மொத்த மது விலக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு போராடினா அந்த கடையை எடுக்கிறதுக்கு கலெக்டரு செய்யலை, எஸ்பி செய்யலை, தாசில்தார் செய்யலை, கோர்ட்டு ஆர்டர் போடுறது செய்யலை. கோர்ட்டு ஆர்டரை வச்சுக்கிட்டு இந்த டாஸ்மாக் நிர்வாகம் என்ன பண்ணுது? வேறு இடம் பார்ப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகும், அது வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு அந்த இடத்துல இயங்குது.
இந்த மக்கள் உண்மையிலேயே இந்த நிர்வாகம் ஆயிரத்தி முப்பத்தி ஓராவது நாள் போராட்டம். சசி பெருமாள் ஐயா வர்றாரு, பார்க்குறாரு. ஆயிரத்தி எதுக்கு இந்த கடை, ஒரு ஒரு கடை ஒரு கடையை மூடுங்க அப்படின்றது. தோழர்களே, இதே இந்த புரட்சிகர இளைஞர் முன்னணி, இதே நான் சீராளன், இதே இந்த இடத்துல இருக்கிறோம், உங்க எல்லாருக்கும் எனக்கு தெரியும். இந்த ஸ்டேஷன் ரோடு, இந்த ஸ்டேஷன் ரோட்டில் எத்தனை டாஸ்மாக் கடை இருந்துச்சு உங்களுக்கு தெரியும். இந்த மொன முதல்ல ஒரு கடை டாஸ்மாக் கடை, ரெண்டாவது கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா அந்த சாவடி தெரு ரயில்வே ஸ்டேஷன் தொடங்குற இடத்துல ஒரு சாராய கடை, டாஸ்மாக் கடை. இந்த முதல்ல இருந்த சாராய கடை எது எதனும் எங்க இருந்துச்சு தெரியுமா? இந்த மறைமலை அடிகள் பள்ளிக்கூடத்து காம்பவுண்ட்ல இருந்துச்சு அந்த டாஸ்மாக் கடை. அந்த இங்க எங்க இருக்கக்கூடாது? கோவில் பக்கத்துல இருக்கக்கூடாது, பள்ளிக்கூடம் பக்கத்துல இருக்கக்கூடாது டாஸ்மாக் கடைன்னு சொன்னா, இதே இந்த ஸ்டேஷன் ரோட்ல அந்த சாராய கடை இருந்தது. மறைமலை அடிகளினுடைய சுற்றுச்சுவர் காம்பவுண்டில் தான் அந்த சாராய கடை இருந்துச்சு. நாங்க போராடி இருக்கோம். எத்தனை ஆண்டு போராட்டம் தெரியுமா அந்த கடையை எடுக்கிறதுக்கு? கிட்டத்தட்ட புரட்சிகர இளைஞர் முன்னணி நான்கு ஆண்டுகள் போராடி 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 ஜெயிலுக்கு போய் அப்போ அந்த கடையை நாங்க மூட வச்சோம். ரெண்டு கடையும் மூடினாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த கடை வந்து இங்கே வருது. ஏன்னா கடை வருதுன்னு சொன்னா அப்புறம் நேஷனல் ஹைவேஸ்ல எல்லாம் சாராய கடை திறக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர். அப்போ என்ன தெரியுமா பண்றான், அதாவது தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற அந்த அந்த கதவை மூடிட்டு அதுக்கு பின்னால வழி ஒரு கதவு ஏற்படுத்தி பின்னால வழியா, எப்படின்னா தேசிய நேஷனல் ஹைவேஸ்ல வாசல் இருக்குது, தேசிய நெடுஞ்சாலையில் சாராய கடை திறக்கக்கூடாது, இது நேஷனல் ஹைவே. இது உடனே என்ன பண்றது, இதை மூடி இந்த சட்டரை மூடிட்டு பின்னால ஒரு சோகத்தை இடிச்சு ஒரு ஓட்டையை போட்டு அங்க ஒரு சட்டரை போட்டு திறந்து, நாங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் கடை நடத்தவில்லை, நாங்கள் சாவடி தெருவிலிருந்து தான் கடை நடத்துறோம்னு ஏமாத்துறோம். அப்ப முழுக்க முழுக்க யார் காரணம்? இது நிர்வாகம். அப்ப இதை இது இது அதான் ஆயிரத்தி முப்பத்தி ஓராவது நாள் சசி பெருமாள் வருகிறார், பார்க்கிறார். ஆயிரத்தி முப்பத்தி ஓரு நாள் ஒரு கடையை எடுக்கணுன்றதுக்கு போராடணும் அப்படின்றது எவ்வளவு கேவலமான நிலைமை. அதனுடைய தொடர்ச்சியாக அவர் அந்த டவர்ல ஐயா ஏறுறாரு. அதான் தோழர் கேட்டார், ஏறுறது நாங்கள் அந்த மாதிரியான போராட்டங்களை நாங்கள் ஆதரிக்கலை அப்படின்னு சொன்னா ஏன் போலீஸ் ஏற அவரை அனுமதிச்சிச்சு? கிட்டத்தட்ட அந்த டவரில் ஏறி நான்கு ஐந்து மணி நேரங்கள் இருந்து அது ஒரு கொலை. ஆனா போலீஸ் என்ன தெரியுமா ரிப்போர்ட் எழுதுனா, தற்கொலைன்னு எழுதுறதுக்கான முயற்சியை செஞ்சான். தற்கொலைன்னு எழுதுனா கிட்டத்தட்ட ஏழு நாட்களுக்கு மேல் அவருடைய உடல் அந்த மருத்துவமனையில இருந்து அனைத்து தரப்பினரும் போராடி அந்த உடலை பெற்று நடந்தது. இன்னைக்கு தொடர்ச்சியா என்ன இருக்குது, அதுல இருந்து அதுல இருந்து அதுக்கு முன்னால இருந்தே இந்த மது கடைகளை மூடணும், மது இல்லாம தமிழகம் வரணும், இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று எல்லா இயக்கத்தினரும் பூயிமுலிருந்து எல்லா இயக்கமும் பூயிமு, மக்கள் அதிகாரம், தமிழ் தேசிய பேர் இயக்கம், அந்த தம்பி மண்டேலா, எல்லாரும் எல்லா இயக்கங்கள் நெடுமாறிலிருந்து எல்லாருமே நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம்.
வேணாம் வேணாம் நீங்கள்
அப்ப இனிமேலும் தொடர்ச்சியாக தோழர்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கூட்டமைப்பா அது அதை வந்து கட்டி மக்கள் மத்தியில இந்த கருத்துக்களை எடுத்து சென்று அரசு எந்த அரசாக இருந்தாலும் மது என்பது எப்படி மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை புரிய வைக்கின்ற வகையில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி ஒரு மதுவில்லா மது மற்றும் சாராயம் மற்றும் அனைத்து போதைப் பொருட்களுக்கு எதிராக நாம் திரண்டு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
போகிறது நாலஞ்சு டைம் ஆயிடுச்சுன்னா லைனில் போகணும்.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிகள் தோழர்.